ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். வேத சப்தமும் பிரதேச மொழி சிறப்பும் என்ற இந்த அத்தியாயத்தின் முடிவு பகுதியை இப்போது காணலாம். திராவிட தேசத்தை மட்டும் வைத்து நான் இதுகாரும் சொன்னதை இப்போது ஆல் இண்டியா லெவலிலும் இன்டர்நேஷ்னல் லெவலிலும் சொல்லப்போகிறேன். இப்போது வட இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இங்கே யா வர வேண்டிய இடங்களில் ஜாவையும் வா வர வேண்டிய இடங்களில் பாவையும் உபயோகப்படுத்துவது அவர்களுக்கு வழக்கமாக இருக்கிறது. பேச்சு மொழியிலும் மட்டுமின்றி அவர்களுடைய பாஷைகளில் இலக்கிய மொழியிலும் கூட இது இப்படியே ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் வாவை பா பாவாக்குவது பாவாக்குவது வங்காளத்திலும், யாவை ஜாவாக்குவது உத்தரப்பிரதேசத்திலும், பஞ்சாப் இன்னும் வடக்கான இடங்களிலும் மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. வங்காளத்தில் வ பயோர பேதம், அதாவது வாவுக்கும் பாவுக்கும் பேதமில்லை என்பதை ஒரேயடியாக பின்பற்றுகிறார்கள். தமிழிலும் பீஷ்மர் என்பதை வீட்டுமர் என்றும் பீமன் என்பதை வீமன் என்றும் பாவை வ ஆக்குகிறோம். ஆனால் ஒரே அடியாக மாற்றுவதில்லை. வங்காளிகளோ வாவை எல்லா இடங்களிலுமே பாவாக்குகிறார்கள். வங்காளமே பெங்கால் ஆகிறது. வங்கவாசி என்பதை பங்கபாசி என்று சொல்வார்கள். இப்படி சொல்வது பிழை என்பதை அவர்களே அறிந்து கொண்டார்கள். வங்காள தேசத்தில் இந்த தப்பை திருத்த ஒரு பரிஷத் ஏற்படுத்தினார்கள். வங்க பரிஷத் என்பது அதன் பெயர். இனிமேல் பதிப்பிக்கும் புஸ்தகங்களிலெல்லாம் பகாரம் உள்ள இடங்களில் வகாரமாக திருத்த வேண்டும் என்று நினைத்து அப்படியே செய்து வந்தார்கள். அப்படி செய்ததில் ஸ்வபாவமாக பகாரம் இருக்க வேண்டிய இடத்திலும் வகாரமாக மாற்றிவிட்டார்கள். பந்து என்பதை கூட வந்து என்று மாற்றிவிட்டார்கள். வங்கபந்து என்பதை சரியான ரூபத்தை இதற்கு முன் அவர்கள் பங்கபந்து என்று தப்பாக சொன்னார்கள் என்றால் இப்போதும் வங்கபந்து என்று வேறு விதமாக தப்பாக சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். வடக்கே மற்ற மாகாணங்களிலும் ஓரளவுக்கு இப்படி வாவுக்கு பதில் பா சொல்கிறார்கள். பீகார் என்பதை விகார், பீகார் என்பதே விகார்தான். புத்த விகாரங்களை நிறைய இருந்த பிரதேசம் அதுவே. ராஷ் பிகாரி என்கிறார்களே, அது ராசவிகாரி என்பதுதான்.
அவர்கள் வகாரத்தை பகாரமாக மாற்றி உச்சரிப்பதற்கு காரணம் என்ன? பிரசாதி பிராதிசாக்கியத்தில் அந்த சீமையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சாகையில் இப்படி சொல்ல வேண்டும் என்று இருக்கிறது. அந்த விதியை வேதத்துக்கு மட்டுமின்றி பேசுவது எழுதுவது எல்லாவற்றுக்குமே உபயோகப்படுத்தி கொண்டார்கள். இதனால் வேதத்தில் சொன்ன சிக்ஷா விதிகள் இந்த தேசம் முழுவதும் ஒரு காலத்தில் சிரத்தையாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்ததென்று தெரிகிறது. தேசம் பூராவிலுமே யஜுர்வேதம்தான் மெஜாரிட்டியாக பரவி இருக்கிறது என்று முன்பே சொன்னேன். இந்த யஜுஸ் கிருஷ்ண யஜுஸ் இந்த யஜுஸில் கிருஷ்ண யஜுஸ் சுக்ல யஜுஸ் என்று இரண்டு இருப்பதாகவும் சொல்லி இருக்கிறேன் அல்லவா? இவற்றில் தட்சிணத்தில் அதிகம் பிரச்சாரத்தில் இருப்பது கிருஷ்ண யஜுஸ், உத்தர தேசத்தில் விசேஷமாக அனுஷ்டானத்தில் இருப்பது சுக்ல யஜுஸ். சுக்ல யஜுஸின் பல சாகைகளில் ஒன்று மாத்தியந்தின சாகை என்பது. அதுதான் வடக்கே சிறப்பாக பின்பற்றப்படுகிறது. இதன் பிராதிசாக்கியத்தில் யாவுக்கு பதில் ஜ வரலாம் என்று இருக்கிறது, ஷாவுக்கு பதில் கா வரலாம் என்று இருக்கிறது. இதனால்தான் நாம் புருஷ சுக்தத்தில் யத் புருஷேன ஹவிஷா என்று சொல்வதை ஒரு ஹிந்துஸ்தானிக்காரன் ஜத் புருஷேன ஹவிகா என்கிறான். அவன் இப்படி சொல்வதை கேட்டால் நமக்கு சிரிப்பு வருகிறது. வேதத்தை தப்பாக சொல்கிறானே என்ற கோபம் கூட வருகிறது. நாம் தான் வேத சப்தங்களின் பியூரிட்டியை காப்பாற்றி வருகிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் வாஸ்தவத்தில் அவன் சொல்வதற்கு சிஷ்டா சிக்ஷா சாஸ்திரத்தின் அதிகாரமே இருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்னபடி மிக நெருங்கிய தொடர்புள்ள சப்தங்கள் தான் இப்படி ஒன்றுக்கொன்று மாற்ற அனுமதிக்கப்படுகின்றன. ஜாவும் யாவும் கிட்டிய பந்துக்கள் என்பதை தமிழை பார்த்தாலுமே தெரிகிறது. ஜாவா என்று சொல்கிற ஜாவக தீவை தமிழ் நூல்களில் யாவகம் என்றே சொல்லியிருக்கும். சாதாரணமாக ஒரு வார்த்தையின் முதல் எழுத்தாக வருகிற ஜாவை சா என்பதே தமிழ் வழக்கமாக இருந்தாலும் வார்த்தைக்கு நடுவே ஜா வந்தால் அதை யா என்றே ஆக்கி வருகிறோம். அஜன் பங்கஜம் என்பவற்றை அயன் பங்கயம் என்கிறோம். ஷா என்பது சாவில் ஒரு வகைதான். ஷாவும் காவும் பரஸ்பரம் மாறும் என்பதால் சாவும் காவும் அப்படி மாறலாம் என்றே தெரிகிறது. இதற்கேற்றாற்போல் நாம் கை என்பதை தெலுங்கில் செய் என்கிறார்கள். செய்வது, காரியம் பண்ணுவது முக்கியமாக கையின் தொழில்தான். அதனால் கை என்பதை விட தெலுங்கிலே உள்ள செய் என்பதுதான் அதன் காரியத்தை தெரிவிக்கிற செய் பண்ணு என்கிற ரூட்டுக்கு பொருத்தமாக இருக்கிறது. சமஸ்கிருதத்திலும் இப்படித்தானே கர என்றால் செய்வது என்ற அர்த்தமும் கை என்ற அர்த்தமும் இருக்கிறது. சங்கரர் நல்லதை செய்கிறவர். கரோமி என்றால் செய்கிறேன். கைக்கும் கர என்றே வார்த்தை இருக்கிறது. ஆதலால் தமிழிலும் முதலில் செய்யாக இருந்ததுதான் அப்புறம் கையாயிற்றோ என்னவோ. இப்போது தமிழில் செய் என்பது வர்பாக மட்டுமே இருக்கிறது. அந்த ச என்பது காவாக மாறி கை உண்டாகி இருக்கிறது. இன்னொரு விஷயம், ஷாவும் க்ஷாவும் ரொம்பவும் கிட்டன ஒலிகள். ஷா என்பது காவாக மாறுவது ரொம்ப சகஜம். அக்ஷம் அக்கம், தட்சிணம் தக்காணம், க்ஷணம் கணம் என்று பல திருஷ்டாந்தங்கள் சொல்லலாம். ஆதலால் ஷாவாகவும் ஷாவும் காவாக மாற நியாயம் உண்டு. தமிழிலே பா என்பது வா ஆகிறதென்றால் வடதேசத்து பாஷைகளில் வா என்பது பா ஆகிறது என்றேன் அல்லவா? அவ்விதமாக தமிழில் ஜா என்பது யா ஆகிறது, ஷா என்பது கா ஆகிறது என்றால் எதிர்விட்டாக வடக்கிலே யா என்பது ஜாவாகவும் ஷா என்பது காவாகவும் ஆகிறது. அது அவர்களுடைய அனுஷ்டானத்தில் உள்ள வேத சாகையின் சிக்ஷா விதிப்படி ஏற்பட்டதாகும். இதனால்தான் யத் புருஷேன ஹவிஷாவை ஜத் புருஷேன ஹவிகா என்கிறான். இதே மாற்றத்தை வடக்கிலே உள்ள எல்லா வார்த்தைகளுக்கும் ஏற்படுத்தி விடுகிறார்கள். யமுனாவை ஜமுனா ஜமுனா ஆக்கி விடுகிறார்கள். யோகியை ஜோகி ஆக்குகிறார்கள். யுக யுக என்பதற்கு ஜுக ஜுக என்கிறார்கள். யாத்ரா என்பதை ஜாத்ரா ஆகிறது. ஷா என்பது காவாகவும் காவாக மாறுவது ரிஷி என்பதை ரிகி என்கிறார்கள். ஷாவும் ஷாவும் ரொம்ப பந்துக்கள் அல்லவா? நம்மிலே எத்தனை பேர் லக்ஷ்மி என்பதற்கு லக்ஷ்மி என்று சொல்கிறோம், எழுதுகிறோம். இதனால் வடக்கே ஷாவையும் கா ஆக்கி விடுகிறார்கள். க்ஷீரம் என்பதை கீர் என்கிறார்கள். தமிழிலும் இந்த வழக்கம் இருக்கிறது என்று காட்டினேன். லக்ஷ்மி என்பதை இலக்குமி என்கிறோம். இப்படி அநேகம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போது இன்டர்நேஷனல் லெவலுக்கு போகலாம். கிறிஸ்தவ வேதமான பைபிள் பிறந்த பாலஸ்தீனம், இஸ்ரேல் முதலான செமிட்டிக் நாடுகளுக்கு போகலாம். பைபிளின் ஓல்டு டெஸ்டமெண்ட் முகமதியர்களின் குரானுக்கும் ஆதாரமாக இருக்கிறது. ஓல்டு டெஸ்டமெண்டில் வந்தவர்கள் குரானிலும் வருவார்கள். ஆனாலும் அரேபியாவில் உச்சாரணம் மாறுபடுகிறது. ஜோசப் என்பது யா யூசப் ஆகிறது. ஜெகோவா என்பது யெகோவா என்று வருகிறது. கிறிஸ்துவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் இப்படி வித்தியாசம் என்பது மட்டுமில்லை, கிறிஸ்துவ தேசங்களுக்குள்ளேயே சில பாஷைகளில் யகரம் ஒலிக்கிறது, சிலவற்றில் ஜகரம் ஒலிக்கிறது. ஜேசு இயேசு என்பதாக இந்த மதஸ்தாபகர் பெயரே இரண்டு விதமாக வருகிறது. கிரீஸ் பக்கம் போய்விட்டால் ஜகாரம் வந்து விடுகிறது. இதற்கெல்லாம் மூலம் வேதத்தில் இருக்கிறது என்றும் ஆராய்ச்சி பண்ணப்பட்டிருக்கிறது. யஹ்வன் என்று வேதத்தில் சொல்லப்படும் தேவதைதான் ஜெகோவா, யெகோவா என்கிறார்கள். தியௌ பிதார் தியாவா பிருத்தவி என்பது என்பதே ஜூபிட்டர் ஆயிற்று என்கிறார்கள். சம்ஸ்கிருத வார்த்தை ஒன்றின் ஆரம்பத்தில் ஒற்றெழுத்து வந்தால் அது மற்ற பாஷைகளில் உதிர்ந்துவிடும். இம்மாதிரி தியௌபிதார் என்பதை யௌபிதார் என்பது ஆகிறது. அது ஜூபிட்டர் ஆயிற்று. இப்படி மூல ரூபத்தில் யஹ்வன் யௌபிதார் என்று இருந்ததே இப்போது ஜகார பேதம் அடைந்து ஜெகோவா ஜூபிட்டர் என்றாயிற்று என்றால் என்ன தோன்றுகிறது? ஆதியில் எங்கேயும் லோகம் பூராவும் வேதானுஷ்டானம் இருந்தபோது கிரீஸை சுற்றியிருந்த தேசங்களில் யஜுர்வேதத்தின் மாத்தியாந்தின சாகை அதிகம் பிரச்சாரத்தில் இருந்தது என்றே ஊகிக்க முடிகிறது. வேதம் என்ற பேருரையில் வேதம் வேதமும் தமிழ்நாடும் என்ற பிரிவின் பிற்பகுதியையும் பார்க்க. தெய்வத்தின் குரல் முதல் பகுதியில் உள்ள உலகம் பரவிய மதம் என்ற உரையும் காண்க. இத்துடன் வேத சப்தமும் பிரதேச மொழிச் சிறப்பும் என்ற இந்த அத்தியாயம் முற்றிலும் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.